ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா குலசை முத்தாரம்மன் கோயில் கடற்கரையில் இருக்கோம். பாருங்கள், கடல் அரிப்பு காரணமாக எவ்வளோ இது சரிஞ்சிருக்குன்ட்டு. அவ்வளோ பனையில் இருக்குது சரிஞ்சிருக்காங்க. கடந்த 1 2 அங்கே ஒரு 3 பனை சரிஞ்சிருக்கு. எப்படி பனை எவ்வளோ பெரிய பனை எப்படி சரிஞ்சிருக்கு பாருங்க. கடல் அரிப்பு ஒரு 7 அடிக்கு கீழே தரையில் மண்ணிலேருந்து மேலே வர கடல் அரிச்சிருக்கு. அங்கே இருக்க வேண்டிய கடல் இது, அங்கே இருக்க வேண்டியது இவ்வளோ தூரம் அரிச்சு அப்படி வந்து இவ்வளோத்துக்கு வந்திருக்கு கடல் அரிப்பில். சுற்றி வேலி மாதிரி கடல்லேருந்து நம்ம மக்களை ஊரையும் மக்களையும் பாதுகாக்கிறது பனைமரம் தான். லைனாக பனைமரம் தான் இருக்கும். அதே கடல் அரிச்சு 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 கீழே எப்படி எப்படி மலை மாதிரி என்ன பனை மரத்தை எப்படி சாய்ச்சிருக்கு பாருங்க. குலசை முத்தாரம்மன் கோவில் கடற்கரையில் அவ்வளோ நிலை தான். தொடர்ந்து 2 நாள் ஒரே வீடியோ நாங்கள் அதான் நீங்கள் நேரில் வந்து பார்க்க வந்தோம். அது எப்படி அரிச்சிருக்கு பாருங்க. அரிச்சிருக்குங்களா? இப்படி தான் அரிச்சிருக்கு. வேரோடு அப்படியே சரிஞ்சு விழுந்துருக்கு மண் அரிச்சு பனை மரம். லைனாக இருக்கிற அவ்வளோ பனை மரம் அப்படி கடலை அரிச்சு அரிச்சு சரிஞ்சு விழ போகுது. ஏன்னா ஒரு வாரம் 10 நாளில் இந்த பனை மரம்லாம் கீழே விழுந்துடும். நான் எப்படி இதாக இருக்கு பாருங்க, அரிச்சு எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோ வந்து கடல் அரிப்பாக இருக்கு, லைனாக இருக்கு. அவ எத்தனை பனை மரம் கீழே விழுந்துருக்கு பாருங்க. இது அரசு தக்க நடவடிக்கை எடுக்குமா என்னன்னு தெரியல. இங்கே தூண்டில் பாலம், இது பாதுகாப்பான இது போட்டால் தான் மக்கள் தண்ணி கடலை தண்ணி ஊருக்கு வராமல் இருக்கும். அரிச்சு அரிச்சு நாட்டே இது பெரிய அபாயத்தில் விட்டுரும். எவ்வளோ பெரிய பேரழிவு கொண்டு விட போகுதுன்னு தெரியல.
வேற ஏதாவது சேனல் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
சும்மா விளையாடி போடுவோம். அதை போட்டு யாரும் என்ன பண்ண முடியாது. கடல் எந்த அளவுக்கு அரிச்சு இப்படி பனைமரமாக சாஞ்சு கிடக்கு. இவ்வளோ வேறு பாருங்க, வேறு இருக்கிற இடத்த எப்படி அரிச்சு அரிச்சு கொண்டு வந்து உள்ளே வர போயிருக்கு பாருங்க. இது டக்குன்னு மிக வரையில் விழுந்தாலும் விழுந்துரும். வரிசையாக பனையாக இருக்க வேண்டியதில் அப்படி சாஞ்சு சாஞ்சு கிடக்கு. மக்கள் ஊரையும் மக்களையும் காக்கிறது பனை மரம் தான். கடல் தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு மண் அரிச்சு மண் அரிச்சு இப்படி இதாகிட்டு இது அரசு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.